அடுத்ததாக பாரதியார் கும்மி பாடலுக்கு ஒரு நடனம். நடன ஒருங்கிணைப்பாளர் தனலட்சுமி, திவ்யா ஸ்ரீனிவாசன், நேத்ரா துளசி, ஸ்ரேயா வெங்கடேஷ், ரக்ஷா முரளி, ஸ்ரீஷா லோகேஷ், கயல் குசேலன், சஞ்சனா சந்தீப், எலிலா கலைமணி, யாழினி முருகன், கனிஷ்கா மாரிமுத்து, ரியா நாகேந்திர பாண்டியன், ஆர்னா பாலசுப்ரமணியன்.
கும்மியடி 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 தமிழ்நாடு முழுதும் குலுங்கிட கை கொட்டி கும்மியடி கும்மியடி தமிழ்நாடு முழுதும் குலுங்கிட கை கொட்டி கும்மியடி. நம்மை பிடித்த பிசாசுகள் போயின நம்மை கண்டோம் என்று கும்மியடி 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 கும்மியடி. ஏட்டையும் பெண்கள் தொடுவது தீமை என்றெண்ணி இருந்தவர் மாய்ந்து விட்டார். ஏட்டையும் பெண்கள் தொடுவது தீமை என்றெண்ணி இருந்தவர் மாய்ந்து விட்டார். வீட்டுக்குள்ளே பெண்ணை பூட்டி வைப்போம் என்ற விந்தை மனிதர் தலை கவிழ்ந்தார். கும்மியடி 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 கும்மியடி. மாட்டை அடித்து வசக்கி தொழுவினில் மாட்டும் வழக்கத்தை கொண்டு வந்தேன். மாட்டை அடித்து வசக்கி தொழுவினில் மாட்டும் வழக்கத்தை கொண்டு வந்தேன். வீட்டினில் எம்மிடம் காட்ட வந்தார் அதை வெட்டி விட்டோம் என்று கும்மியடி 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 கும்மியடி. கற்பநிலை என்று சொல்ல வந்தார் இரு கட்சிக்கும் அது பொதுவில் வைப்போம். கற்பநிலை என்று சொல்ல வந்தார் இரு கட்சிக்கும் அது பொதுவில் வைப்போம். வற்புறுத்தி பெண்ணை கொடுக்கும் பழக்கத்தை தள்ளி மிதித்திடுவோம். கும்மியடி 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 கும்மியடி. பட்டங்கள் ஆள்வதும் சட்டங்கள் செய்வதும் பாரினில் பெண்கள் நடத்த வந்தோம். பட்டங்கள் ஆள்வதும் சட்டங்கள் செய்வதும் பாரினில் பெண்கள் நடத்த வந்தோம். எட்டும் அறிவினில் ஆணுக்கிங்கே பெண் இளைப்பிள்ளை காணென்று கும்மியடி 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 கும்மியடி. வேதம் படைக்கவும் நீதிகள் செய்யவும் வேண்டி வந்தோம் என்று கும்மியடி. வேதம் படைக்கவும் நீதிகள் செய்யவும் வேண்டி வந்தோம் என்று கும்மியடி. சாதம் படைக்கவும் செய்திடுவோம், தெய்வ சாதி படைக்கவும் செய்திடுவோம். கும்மியடி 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 கும்மியடி. தமிழ்நாடு முழுதும் குலுங்கிட கை கொட்டி கும்மியடி கும்மியடி. தமிழ்நாடு முழுதும் குலுங்கிட கை கொட்டி கும்மியடி. நம்மை பீடித்த பிசாசுகள் போயின நம்மை கண்டோம் என்று கும்மியடி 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 கும்மியடி. தன்னன்னா தன்னன்னா கும்மியடி கும்மி.
முண்டாசு கவிஞன் பாரதியின் கும்மி பாடலுக்கு பெருமை சேர்த்த மாணவர்களுக்கு நன்றி. ஒருங்கிணைப்பாளர் தனலட்சுமி அவர்களையும் மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். கொஞ்ச நேரமாக கைதட்டல் கேட்கவே இல்லை, நல்லா தூங்கிட்டீங்கன்னு நினைக்கிறேன்.
அடுத்ததாக பரிசளிப்பு. அன்பினி ஆதி மூலம் மாட்டு வண்டி பண்ணது. நிதர்ஷா ரமேஷ் பாண்டி மாட்டு வண்டி, வைஷ்ணவி ஆவுடையப்பன் குத்து விளக்கு, Krish Karthik Elangovan photo frame, Gautham Parthiban photo frame, Nikita Ganesh Pandi banner, Harish Muthukumaran Vallalar ஓவியம். 7.